ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டூப்ளிகேட் ஃபைல் எப்படி கண்டுபிடிச்சி டெலீட் பண்ணுறது, அப்புறம் எப்படி உங்கள் சிஸ்டமில் ஜிபியை இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் தேவையில்லாத ஃபைலை எப்படி கண்டுபிடிச்சி டெலீட் பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் டூப்ளிகேட் ஃபைல்னால் என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். டூப்ளிகேட் ஃபைல்னால் ஒரே மாதிரியான ஃபைல் ரெண்டு தடவை இருக்கலாம், மூணு தடவை இருக்கலாம், நாலு தடவை, அந்த மாதிரி ஒரே மாதிரியான ஃபைலு நிறையா தடவை இருக்குது. அந்த நிறையா தடவை இருக்கிற ஃபைலுக்கு பேர் தான் டூப்ளிகேட் ஃபைல். அதாவது ஒரே இமேஜ் ரெண்டு தடவை இருக்கலாம், மூணு தடவை இருக்கலாம். அதே போல் ஒரே போல் ஆடியோ, அதாவது ஒரு சாங்காக இருக்கலாம், அது வந்து ஒரு 4 தடவை 5 தடவை உங்கள் லேப்பில் இருக்கலாம், அது உங்களுக்கே தெரியாது. இதை எப்படி நம்ம வீடியோவும் இருக்கலாம், ஒரு வீடியோவோ ஒரு 4 தடவை, ஒரு வீடியோ சாங்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு வீடியோவோ ஒரு 4 தடவை 5 தடவை உங்கள் லேப்பில் இருக்கலாம். இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சி எப்படி டெலீட் பண்ணி உங்களோட சிஸ்டத்தில் இருக்கிற ஜிபி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அந்த மாதிரி தேவையில்லாத ஃபைல்ஸ்லாம் எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் தான் டூப்ளிகேட் ஃபைல் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வெறும் 7 MB உள்ள ஒரு சாஃப்ட்வேர் தான். இது இருக்கு பாருங்கள், இது பேர் தான் டூப்ளிகேட் ஃபைல் ஃபைண்டர். ஓகேவா? இது உங்களுக்கு தேவைன்னா வீடியோ கீழே நான் லிங்க் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நேராக இப்படி கிடைக்கும். இந்த மாதிரி இதான் லிங்க்கு, நான் லிங்க் உங்களுக்கு தரேன். இந்த இடத்துல டவுன்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஓகேவா? இப்போ நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு இப்படி கிடைக்கும். இதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இதோ பாருங்கள் இப்படி இருக்கும். ஓகேவா? இப்போ இதை நீங்கள் போய் டபுள் கிளிக் பண்ணிவிடுங்க. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு விண்டோ உங்களுக்கு கிடைக்கும். இதில் போயிட்டு உங்களுக்கு எந்த ட்ரைவ்லேயோ எந்த ஃபோல்டர்லேயோ எந்த ஒரு குறிப்பிட்ட ஃபோல்டர்லையோ இதுக்குள்ளார எத்தனை ஒரே மாதிரியான ஃபைல் இருக்குது அதை நான் டெலீட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு மூணுத்தையும் கிளிக் பண்ணி கூட, அதாச்சும் C drive, D drive, G drive எல்லாத்தையுமே கொடுத்து எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இப்போ சும்மா உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக ஜி டிரைவை வந்து நான் காமிக்கிறேன். இதுதான் ஜி டிரைவு. நான் கிளிக் பண்ணிட்டேன். ஜி டிரைவ் உள்ளார போனால் இப்படி எல்லாமே கிளிக் பண்ணியிருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இங்கே கிளிக் கொடுத்துட்டாலே உள்ளே இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் கிளிக் ஆகிடும். இல்லை உங்களுக்கு இந்த எம்எஸ் ஆஃபீஸ் வேணாம், இல்லை விண்டோஸ் 8 Pro வேணாம் அப்படின்னா இதை அன்கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா போய்டும். நம்ம எல்லாத்தையுமே பார்ப்போம். ஓகேவா? இப்போ எல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு look for all type files அப்படின்னா இருக்கிற எல்லா ஃபைல்ஸும் பாருன்னு அர்த்தம். இல்லை எனக்கு இமேஜ் மட்டும்தான் பார்க்கணும், இல்லை எனக்கு ஆடியோ மட்டும்தான் பார்க்கணும்னா இதில் நீங்கள் கொடுத்துக்கலாம். Look for this file types only அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம போய் எல்லாமே பார்க்கலாம். அதனால் வந்து look for all type files நான் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இதில் வந்து ஒன்று மட்டும்தான் கிளிக்கில் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள், இது மட்டும் தான் கிளிக்கில் இருக்கும். நீங்கள் ரெண்டுமே கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. அதே போல் இதில் வந்து இது மட்டும்தான் கிளிக்கில் இருக்கும். நீங்கள் மூணுமே கிளிக் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி காமிக்கும். இதுலேயும் இது ஆல்ரெடி இப்படி தான் இருக்கும். இது ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு டூ ரீசைக்கிள் பின் கொடுத்துருங்க. சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்துட்டு இதில் 3 ஸ்டெப்பாக சர்ச் ஆகி உங்களுக்கு காமிக்கும். இப்போ எல்லாமே கண்டுபிடிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ஒரே பேர் ஒரே சைஸு. இந்த இடத்துல வியூ காமிக்கும். அதாவது இதை கிளிக் பண்ணனா அதே ஒரே ஃபைல் ரெண்டு இடத்துல இருக்குது பாருங்கள். அதே போல் இதோ பாருங்கள், ஒரே ஃபைலு 1 2 3 தடவை இருக்குது. அதே போல் ஒரே ஃபைலு 1 2 3 4 5 6 6 தடவை இருக்குது. இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிடக்கூடாது. ரெண்டு இருக்குன்னா உங்களுக்கு ரெண்டுமே தேவையில்லைன்னா ரெண்டுமே டெலீட் பண்ணிடலாம். இல்லை ஒன்று தான், ஒன்று தேவை ஒன்று எனக்கு தேவையில்லைன்னா இப்படி கிளிக் பண்ணிகிட்டே வாங்க. இப்படி இப்போ இதில் ரெண்டு இருக்குது, இதில் எனக்கு ஒன்று தேவை. இந்த ப்ளூ கலர் பிக்சருக்குள்ள இது எனக்கு தேவை. ரெண்டு இருக்குது, அதனால் எனக்கு ஒன்று போதும், நான் ஒன்று தேவையில்லைன்னு கிளிக் பண்ணிட்டேன். அதே போல் உங்களுக்கு எது எதெல்லாம் தேவையில்லையோ, இப்போ சாங்காக இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம், ஆடியோவாக இருக்கலாம். இப்போ இதில் ஒரு வீடியோ இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு காமிப்பேன். இந்த இடத்துல அந்த வீடியோ ப்ளே ஆகும். இப்போ ஆடியோ இருந்தாலும் இந்த இடத்துல ப்ளே ஆகும். இந்த இடம் பார்த்துங்க, ப்ரிவியூன்னு இருக்குது பாருங்கள். இது இமேஜ்ன்றதுனால உங்களுக்கு நான் காமிக்க முடியல. இப்போ இது இந்த இடத்துல பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஃபைல், இமேஜ் கிடையாது, ஒரு ஃபைல், அதனால் உங்களுக்கு காமிக்கல. ஸோ ஈஸியாக இது மூலயமா வந்து நீங்கள் எப்படி வேணாலும் இப்படி உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று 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 ஒன்றுலாம் கிளிக் பண்ணிக்கிட்டு டெலிட் செலக்டட் ஃபைல் கொடுத்துட்டிங்கன்னா டெலிட் ஆகிடும். இப்போ இத்தனை எம்பி என்கிட்ட கிளியர் ஆக போகுது. 44 டூப்ளிகேட் ஃபைல் இந்த ஜி டிரைவ்லேருந்து இப்போ கண்டுபிடிச்சி நம்ம காமிச்சிருக்கு. இதனால் வந்து எல்லா உங்களுக்கு தேவையில்லாத ஃபைல்லாம் டெலீட் ஆகிடும். ஸோ ஒரே மாதிரியான ரெண்டு ரெண்டு ஃபைலு உங்கள் லேப்பில் இருக்காது, நீங்கள் க்ளீனாக வச்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thanks to வாட்சிங். Thank you.